DKS at Brihadeeswarar ஆலயம். ஸோ பிரகதீஸ்வரரை தரிசனம் பண்ணக்கூடிய வரிசையில் நிற்கும்போது இந்த பதிவு. 5/11/2025 புதன்கிழமை, ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னாபிஷேகம். DKS at Thanjavur Sri Brihadeeswarar திருக்கோயில். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. என்ன பிரம்மாண்டம் பாருங்க. அதான் உலக அதிசயம். உலக ஒன்றும் okay okay, let them enjoy. Okay okay, let them enjoy. விடுங்க விடுங்க. சிவன் வந்து அவங்களுக்கு ஒரு முயற்சி செய்கிறவங்களுக்கு பலன் கொடுப்பாரு. ஏன்னா சரியாக கூட அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால் சரி ரைட்டு, அவங்களுடைய விருப்பத்தை ரெண்டாவது ட்ரிப் பார்க்கட்டும். என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சொல்றேன் சொல்றேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், பெருக வையகம். DKS at Brihadeeswarar திருக்கோயில் அன்னாபிஷேக திருக்காட்சியை பார்ப்பதற்காக உள்ளே போயின்னு இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ கூட்டத்தில் DKS பாருங்கள். அப்படி ஒரு பிரம்மாண்டம் தஞ்சாவூரில் பிரகதீஸ்வரர் திருக்கோயில். வாராகி தாயாரினுடைய அலங்காரம் அவ்வளவு சூப்பராக இருந்தது போங்க. வாராகி தாயாரினுடைய திருக்காட்சி அப்படியே அன்னாபிஷேகத்தோட திருக்காட்சி அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சி. வாராகி தாயாரினுடைய அந்த மகிழ்ச்சியை தான் உங்களுக்கு.